Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, தேவை இல்லாமல் நீ உன் துணையை பற்றி இனி கவலைப்பட வேண்டாம் தங்கமே. ஏனென்றால் உன்னுடைய துணை உனக்கு ஒரு நல்ல செய்தியை கூறவே இப்பொழுது வந்து கொண்டே இருக்கின்றார். நீ நான் சொல்வதைப் போல பொறுமையாகவும் அமைதியாகவும் நடந்து கொண்டால் நாள் அமைதியாகவே செல்லும். இதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். சில தொடர் இழப்புகள் முடிவுக்கு வந்தாலும் பண வரவில் சிறு தடைகள் தொடரும் காலம்தான் இது. பயம் மற்றும் பதட்டம் மேலும் இழப்புகளை அதிகரிக்க செய்துவிடும். கொஞ்சம் ஓய்வு எடுத்து அடுத்து தெளிவாக திட்டமிடு தங்கமே. இழந்தவைகள் உனக்கு மீண்டும் கிடைக்கும். நீ மீண்டும் மீண்டும் செய்த தவறுகளை செய்யாமல் காத்திருந்து இலக்கை சரியாக அடைய மீண்டும் ஒரு வாய்ப்பை உனக்கு உன் அப்பா நான் தருவேன். சரியாக சிந்தித்து செயல்படு தங்கமே. உன்னுடைய துணையும் இப்போது அப்படித்தான் இருக்கின்றார். உன்னை பற்றி சிந்தனையில்தான் மூழ்கி இருக்கின்றார். நீதான் அவரை பற்றி கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அவள் துளியளவு உன்னை பற்றி நினைப்பு இல்லாமல் உன்னிடம் வரவேண்டும் என்ற ஏக்கம் அதிகமாகவே இருக்கின்றது. நிச்சயம் கூடிய விரைவில் அவர் உன்னிடம் வந்து விடுவார். அவரை பற்றி நீ கவலைப்பட தேவை இல்லை தங்கமே. யாரையும் நம்பியும் யாரையும் பகைத்து கொள்ளாதே. ஏனென்றால் கடைசியில் அவர்கள் ஒன்று கூடி விடுவார்கள். நீ அந்த இடத்தில் பகைவராகி விடுவாய். உன் உள்ளத்தில் ஒளியும் வலிமையும் உள்ளது. நீ யாராலும் நிறுத்த முடியாத ஒரு ஒளி. நீ செய்வதற்காக பிறந்த காரியங்களை நிச்சயம் செய்ய போகின்றாய் தங்கமே. நீ இன்று எவ்வளவு சிறியதாக தோன்றினாலும் நாளை ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கப் போகின்றாய். நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் ஒவ்வொரு முயற்சிக்கும் என் ஆசீர்வாதம் சேர்ந்தே பயணிக்கின்றது. எத்தனையோ வலிகளை தாங்கிய நீ இவ்வளவு தூரம் வந்து உள்ளாய். நீ உனக்கு வலிகள் தராமல் சந்தோஷத்தை மட்டும் தந்து நான் பார்த்து கொள்கின்றேன் தங்கமே.
உன் துணையை உன்னோடே சேர்த்து வைக்கின்றேன். என்னுடைய அருளால் சூழல் அனைத்தும் மாறும் காலம் வரும். அனைத்தும் உனக்கு நன்மையாகவே முடியும். முருகனப்பா நிச்சயம் உன்னுடன் இருந்து உனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே செய்வேன். என்மேல் நம்பிக்கை மட்டும் வை தங்கமே. உனக்காக நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.